அம்மா, மாப்பிள்ள அறிவாளியா இருக்காரு. நீ ரொம்ப முட்டாளா இருக்க. மாப்பிள்ளை கிட்ட பேசும்போது அடிக்கடி ஏன், எதுக்கு, என்னத்துக்குன்னு கேளு. அப்பதான் நீ முட்டாள்னு மாப்பிள்ளையால கண்டுபிடிக்கவே முடியாது.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பிராக்டிஸ் பண்ணுவோம். ஏன், எதுக்கு, என்னத்துக்கு, ஏங்க, எதுக்குங்க, என்னத்துக்குங்க? ஏய் ஏண்டா, எதுக்குடா, என்னத்துக்குடா? இதெல்லாம் ஒரே நேரத்துல சொல்லணுமா இல்ல தனித்தனியா சொல்லணுமா? என்னன்னு கேட்காம வந்துட்டனே. ஏங்க இங்க வாங்க. நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். இது wife கட்டளை, மீறக்கூடாது. நான் உங்களை ஏன், எதுக்கு, என்னத்துக்குன்னு கேட்பேன். நீங்க என்னிடம் எப்பவும் ஏன், எதுக்கு, என்னத்துக்குன்னு கேட்கக்கூடாது.
சரி, சத்தியம், நான் கேட்க மாட்டேன். என் ஒய்ஃபு படிக்கலையே தவிர பெரிய அறிவாளியா இருப்பா போல இருக்கு. ஏன், எதுக்கு, இன்னாத்துக்குன்னு என்னையே கேள்வியா கேட்குறா.
என் ஒய்ஃபு நல்லா படிச்சிருக்கிறா. நான் ஏன், எதுக்கு, என்னத்துக்குன்னு கேட்டா வாயவே திறக்க மாட்டேங்கிறா. பெரிய முட்டாளா இருப்பா போல இருக்கு.
நான் வெளியில போயிட்டு வரேன்.
ஏங்க?
மளிகை காய்கறி வாங்கதான்.
எதுக்குங்க?
சமையல் பண்ணதான்.
என்னத்துக்குங்க?
சாப்பிடதான்.
எனக்கு சாப்பிடதான் தெரியும், சமைக்க தெரியாதே. நீங்க சமைக்க போறீங்களா?
இப்பதான் தெரியுது ஹோட்டல்ல ஏன் கூட்டமா இருக்குன்னு. என் போனை எங்க வச்சேன்னு தெரியல. உன் போனை கொடு.
என் போனை ஏன் கேக்குறீங்க?
உன் போனை கொடுக்க மாட்டியா?
எதுக்கு என் போனை கொடுக்கணும்?
உன் போன் தான் என் போனை கண்டுபிடிக்கும்.
என்னத்துக்குங்க கண்டுபிடிக்கணும்?
இவ சின்ன முட்டாளா இருந்துகிட்டு என்ன பெரிய முட்டாளா ஆக்கிட்டாளே.
சார், டைவர்ஸ் வாங்கி கொடுங்க சார்.
ஏன் டைவர்ஸ் கேக்குறீங்க?
ஒய்ஃபை பிடிக்கல சார்.
எதுக்கு உங்களுக்கு பிடிக்கல?
எதுக்கோ பிடிக்கல, டைவர்ஸ் வாங்கி கொடுங்க சார்.
என்னத்துக்குன்னு தெரியாம எப்படி சார் டைவர்ஸ் கொடுப்பாங்க? சார் சார் வாங்க.
யோ போயா, இதுக்கு என் பொண்டாட்டியே எவ்வளோ தேவலாம் போல இருக்கு. வாழ்க்கையில ஏன், எதுக்கு, என்னத்துக்குன்னு யோசிக்காம தெரியாத பேய்கிட்ட குடும்பம் பண்றதை விட தெரிஞ்ச பேய்கிட்டயே குடும்பம் பண்ணுவோம்.